வழக்குகள் எப்படி இருக்கும்? புனர்பூசத்துல குரு இருக்கும்போது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வழக்குகள் எப்படி இருக்கும்? அவங்க போட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அவங்க மேலே யாராவது போட்ட வழக்கா இருந்தாலும் சரி, இவங்களுக்கே வெற்றிகள் குவியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த நேரத்தில் வக்கீலை வந்து சீ அதை சீக்கிரம் பாருங்க, என்ன ஆகும்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அவரை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணீங்க அப்படின்னா உங்க நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் பக்கம் தீர்ப்பு வரக்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். கடன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கடன் கிடைக்கும். அதுவும் ஈஸியாக பெரிய போய் இன்னைக்கு அப்ளிகேஷன் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே சேங்ஷன் ஆகி கையில் கடன் கிடைச்சிரும். அதே போல் அந்த கடனை நீங்கள் ஈஸியாக திருப்பியும் கட்டுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் வாங்குகிற கடனை ரொம்ப ஈஸியாக நீங்கள் திருப்பி செலுத்த முடியும். அதனால் தைரியமாக கடன் வாங்கி உங்கள் தொழிலில் போடலாம். தொழிலும் மேம்படும், கடனும் ஈஸியாக கட்டிடலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் குரு இருக்கும்போது மிக சிறப்பாக இருக்குது.